அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நாம் புரிந்து கொண்டு தமிழர் நாகரிகத்தின் ஒரு பங்கான நீர் மருத்துவத்தை உலகத்துக்கு நான் அறிமுகம் செய்வதில், உலக மக்களுக்காக அறிமுகம் செய்வதில் நான் பெருமை கொள்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தத்துவத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு எல்லாரும் நலம் பெற வேண்டும், அவ்வளவுதான். நாம் அனைவரும் ஆகாயத்தின் குழந்தைகள். நமக்கு நோய் என்று வந்தால் நமக்கு நாமே தீர்த்து கொள்வது எப்படி? மிக எளிமையாக, மிக சுலபமாக பரிணாம அறிவியல் தத்துவத்தின்படி நாம் நம் செல்களுக்கு, நம் மரபணுக்கு நல்ல தகவலை கொடுத்து நம்மை மீட்டுக் கொள்வது எப்படி அப்படின்னா, இங்க மனம்தான் இங்க ஆட்சி செய்கிறது. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம். நாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அடிப்படையை வைத்துக் கொண்டு நம்ம வாழ்கிறோம். நாம் சில காலம் வாழ்கிறோம். அதற்குள் நம்மை நோய் வந்து ஆட்கொண்டு விடுகிறது. நோய் நம்மை தாக்குவதற்கு காரணமே நம்மளுடைய மனப்பழக்க வழக்கத்தினால் ஏற்பட்ட உணவு பழக்கங்கள். அப்ப மனப்பழக்க வழக்கத்தினால் ஏற்பட்ட உணவு பழக்கத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாம் எப்படி ஆரோக்கியம் வாழ முடியும்? இதற்கு உதாரணத்திற்கு நாம் நம்ம நாட்டில் விற்கின்ற போதைப் பொருள்கள், அரசாங்கம் போதைப் பொருள் விற்கிறது. உடம்புக்கு கேடு செய்கிற பொருள்களை கடைக்காரர்கள் விற்று கொண்டு தான் இருக்கிறார்கள். எல்லாமே வியாபாரம் ஆகிவிட்டது. வியாபாரிகள் உணவுப் பொருளை உயர்ந்தது என்று தவறாக சொல்லுகிறார்கள். இதெல்லாம் மனப்பழக்கங்கள் தான். அதற்கு அவனை அடிமையாக்கி அவன் பொருள் ஈட்ட வேண்டும். பொருள் ஈட்ட வேண்டும் என்பது ஒரு பிறவி நிலையாக இருக்கிறது. பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள, அருட்செல்வம் செல்வத்தில் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணு முள என்று சொல்கிறார். ஆக நாம் வந்து இந்த மனப்பழக்கத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற பொழுது உடம்பு தன்னைத்தானே சரி செய்கின்ற போது மனம் யாருக்கு சொந்தம்? உலகத்தில் இருக்கிற பிறக்கிற அத்தனை கோடி மக்களும் மனதோடு தான் பிறக்கிறார்கள். மன வளர்ச்சியை அடைகின்ற பொழுது அவங்கள் மனதை பற்றி சிந்திக்காமல் உடலை பற்றியும் சிந்திக்காமல் வாழ்ந்து வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு 15 வயசு தாண்டி வரணும். ஆக நீதி நூல்களில் தான் மனதை பற்றி சொல்லப்படுகிறது. மேலை நாடுகளில் நீதி நூல் என்பது கிடையாது, அல்ல மத நூல்கள் தான். நமது நாட்டில் மட்டும்தான் நீதி நூல்கள் அதிகமாக இருக்கிறது. திருக்குறள் ஒரு முக்கியமான நூல், திருமந்திரம் ஒரு முக்கியமான நூல், பதஞ்சலி ஒரு முக்கியமான நூல். இதெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் எளிமையாக குறைந்த முயற்சிகள், சின்ன முயற்சியில் இந்த உடலை காப்பாற்ற வேண்டும். நாம் நீடித்து வாழ்வதற்கு ஒரு அக்கறை செலுத்த வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தில் விஞ்ஞானிகள் என்ன ஆராய்ச்சி பண்ணுறாங்களா, ஏன் மரணம் வருகிறதுன்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா செல் சேதமடைதல்ங்கிறாங்க. இப்போ மரணம் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா செல் சேதமடைகிறதுங்கிறாங்க. அப்போ செல் சேதமடையாமல் இருக்கணும் என்ன பண்ணுறது? அங்கே தான் திருவள்ளுவர் வர்றாரு. திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, உற்ற நோய் அதாவது என்ன சொல்றாருன்னா மிகனும் குறையனும் நோய் செய்யுங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, நம் உடம்பை வந்து சிதைக்கிறதே காரணமே வயிற்றுல சுரக்கிற நீர் தான் சொல்றாரு. இப்போ என்ன விஞ்ஞானிகள் சொல்றாங்கன்னா செல் சிதைந்து போகிறதுங்கிறாங்க. இந்த செல் சிதைவதற்கும் ஜீரண நீர் சுரப்பதற்கும் 100 விழுக்காடு பொருந்தி போகுது. செல் சிதைவது இப்போ தான் படிச்சு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பார்த்துட்டு இருந்தேன். பல காரணங்கள் சொல்றாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜெல்லி ஃபிஷ்ன்னு கடலை சொல்றாங்க. ஜெல்லி ஃபிஷ் கண்ணாடி மாதிரி இருக்கும் ஜெல்லி ஃபிஷ். அது கடல்லையே வாழ்ந்து கடல்லையே சாவறதே இல்லைங்கிறான். அதாவது கடல்லையே வாழ்ந்துட்டு இருக்குதுங்கிற, அதுக்கு சாவே இல்லைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ என்ன இல்லைங்க கண்டுபிடிச்சிருக்காங்க?
Jelly fish.
ஆமா, இது நம்ப முடியாது நம்மளால. நம்ம அந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச கடல்லவே தீவிரம் ஆராய்ச்சி பண்ணி, கடல் ஆராய்ச்சி பண்றவங்களே இருக்காங்களே, மிகப்பெரிய கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பெரிய தனி கப்பல் அமைத்து எப்படி உயிர்கள் வாழ்ந்த அதை மனிதனுடைய பிரச்சனையை ஆராய்ச்சி பண்றதும்னா, மனிதனுடைய பிரச்சனையை ஆராய்ச்சி பண்ணோம்னா பல உயிர்களை ஆராய்ச்சி பண்ண வேண்டியது. திருப்பி எங்க போறாங்க? பரிணாமத்துக்கு போறாங்க. எங்க போறாங்க? திருப்பி எவல்யூஷன் ப்ராசஸ்.
ஆமா.
பரிணாமத்துக்கு போகும் பொழுது இந்த பரிணாமம் என்ன விளையாட்டு பண்ணுது, என்ன பண்ணுதுன்னா அதுக்கெல்லாம் மனம் கிடையாது. எதுக்கு? மனிதனை தவிர மற்ற எதுக்கும் மனம் கிடையாது. ஆனா அதை 6000 ஆண்டு 5100 ஆண்டு வாழ்ந்த 5100 ஆண்டுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது 5100 ஆண்டுங்கிறது நினைச்சு கூட பார்க்க முடியாது, நினைச்சு கூட.
பார்க்க முடியாது.
ம். அதற்கப்புறம் மரங்கள் வந்து 5100 ஆண்டுகள். ஒரு மரம் அமெரிக்காவில் சில மரங்கள் வந்து 5100 ஆண்டுகள். ஜெல்லி ஃபிஷ் 5100. இதை விட ஆச்சரியம் ஒண்ணு சமீபத்தை நம்ம கண்டுபிடிச்சது. சமீபத்தில் இதுல எங்க ம், லைபீரியா, சைபீரியா சைபீரியா சைபீரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது 24,000 ஆண்டுகள் ஆச்சுங்கிறாங்க ஒரு உயிரினம். அப்படின்னா இது செல் சிதையாம இருக்குதுங்கிறான். அந்த செல் சிதையாம இருக்க புதுப்பித்துக் கொள்ளுதுங்கிறான். இங்கதான் நாம திருப்பி வர்றோம். இங்கதான் திருவள்ளுவர் வர்றாரு. அந்த மிகனும் குறையனும் நோய் செய்யும் சொன்னாவே அந்த ஜீரநீர் சுரந்தாவே செல் டேமேஜ் ஆகும்னு அர்த்தம். என்னது?
தேர்நீர்.
ஆ இந்த ஜீரநீரை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்துவது. ஜீரநீர் அப்படி சுரந்தாலும் கொஞ்சம் அமைதிப்படுத்துவது எதுன்னு கேட்டீங்கன்னா, கீரை, காய், கனி வந்து அது அமைதிப்படுத்துது அல்லது கொஞ்சம் என்ன பண்ணுது, உதவி செய்யுது. எதுக்கு உதவி செய்யுது? அந்த செல் டேமேஜை பாதிப்பதில் கொஞ்சம் உதவி செய்யுது. செல் டேமேஜ் அதாவது ஹெரிடிட்டி, நீண்ட காலம் வாழ வேண்டும், இவ்வளவு ஒரு துன்பத்திலிருந்து தப்பிக்க வேண்டும், எத்தனையோ காரணம் இருக்கு. மனிதன் வாழ்வதற்கு எத்தனையோ காரணம் இருக்கு. அதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிற அந்த மரபணுவை சிதைத்து விடுகிறது இந்த ஜீரண நீருங்கிறான். அதனால திருவள்ளுவர் நேரடியாக சொல்றாரு, அந்த ஜீரநிலை, அதனால்தான் ஜீரண நீரை முறையாக நிறுத்த கற்றுக்கொண்டால்தான் இயற்கை நம்மை வழி நடத்தும். இப்ப இந்த அங்க வெங்கடேசன் வந்து அழகா அதை பிடிச்சிருப்பாரு. ஜீரண நீரை முறையாக நிறுத்த கற்றுக்கொண்டால் இயற்கை நம்மை வழிநடத்தும் அப்படிங்கிறார். எது நடத்தும்?
இயற்கை.
அங்கதான். இது யாராவது சொல்லியிருக்கீங்களா? இயற்கை உணவு சாப்பிட்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இயற்கை உணவு சாப்பிட்றவங்க இப்ப கடைசியில, ஆமா, இயற்கை உணவு சாப்பிட்றவங்க ஏதோ வயிற்று பொழப்புக்கு பேசிட்டு இருக்கானே தவிர, இந்த இயற்கை உணவுக்கு நமக்கு என்ன தொடர்பு?
தெரியாது.
அது ஏன் சாப்பிட வேண்டும்? அந்த ஜீரண நீர் எப்படி நிறுத்துறது? இயற்கை உணவு சாப்பிட்றவங்க ஜீரண நீரை நிறுத்தணுமோ அது பதிலே கிடையாது. ஏன்னா அவங்க எதுவுமே படிக்கல, அவங்க எதுவுமே
படிக்கல.
ஆமா, அது நோய் குறையிறது உண்மைதான். ஆனா ஆ, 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 என்ன சொல்றீங்க?
தெரிஞ்சுக்கல. தெரிஞ்சுக்கல எதுவும்.
தெரிஞ்சுக்க ஏன் தொடர்ந்து சாப்பிடணும்னு தெரியல, ஏன் தொடர்ந்து சாப்பிடணும்னு தெரியலையே. அது என்ன திராட்சை பழத்தை மட்டும் தான் சாப்பிடணும், அது என்ன ஆப்பிள் மட்டும் தான் சாப்பிடணும், அப்படி ஏன் அதை வலியுறுத்துறீங்கன்னு கேட்கறேன். காரணம் தெரியல, அறியாமைதான். ஆக நம்ம கேள்வி கேட்கணும்.
தெரியாது.
அதாவது கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கலன்னு நாம வந்து நீங்க இப்ப சாப்பிடுவது சாப்பிடாம இருப்பதில் ரெண்டாவது பட்சம். முதல் ஏன் பசி துறக்கணும்? பசினால என்ன நன்மை? இது வரைக்கும் பதில் சொல்லல. பசினால தீமை தான் உண்டாகும். பசி தான் பிச்சை எடுக்க வைக்குது. பசி தான்.
பிச்சை எடுக்க வைக்கிறது.
அப்புறம் பிச்சை எடுக்கிறது போய் எப்படி நம்ம வந்து சிறப்புன்னு சொல்ல முடியும்? அப்ப இது வந்து அப்ப அந்த பிச்சை எடுக்கிறப்ப நீ சாப்பிடுற, ஆனா அந்த அங்க உள்ள இருக்கிற எது செதைஞ்சு போகுது? உள்ள இருக்க நம்ம வாழுகின்ற தன்மை செல் செதைஞ்சு போகுது. பிச்சை எடுத்தும் சாப்பிடுற, செல்லும் செதைஞ்சு போகுது. பிச்சை எடுத்து உயிர் வாழ்றது கிடையாது. பிச்சை எடுத்து உயிரை நீ செல்லை சிதைத்துக் கொள்கிறாய். அது சிதைக்கிற உணவு தான் கொடுக்குறாங்க உலகம் பூரா. எது? பசிக்கு யாரும் கீரை கொடுக்கறதில்ல, யாரும் ஒரு மூட்டை மூட்டை மாவை தள்ளிட்டு போயிடுவான். மூட்டை மூட்டை என்ன தள்ளிட்டு போயிடுவான்? மாவு. உலகத்திலே கொடுமையானது மாவு. உலகத்திலே
உண்மையான உணவு.
ஆமா, இப்ப இது வந்து அகதிகளுக்கு தள்ளப்படுறது பாரு வெறும் மாவு தானே, மூட்டை மூட்டை மாவை தள்ளிட்டு வர வேண்டியது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என்னது?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அங்க என்ன பூரா பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை இதெல்லாம் அதெல்லாம் கொடுத்துட்டு இருப்பானான்னு கேட்கறேன். அதெல்லாம் நேரம் இருக்காது, அதெல்லாம் அவ்வளவு திங்க முடியுமா? கற்பனை கூட பண்ண முடியாது. கற்பனை இவன் திருவிட அவன் சளி பிடிச்சி சாக வேண்டியது. சளி பிடிச்சி
ஆகணும்.
மலச்சிக்கல் வந்துருங்க. மாவை தின்னு என்ன ஆயிரும்? மலச்சிக்கல், வெளிக்கும் போக முடியாது. சரி, எல்லாமே சிக்கலா மாறுது. அப்ப இங்கதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, பல கோடி ஆண்டு அதை தான் திருவள்ளுவர் வந்து 2000 ஆண்டுக்கு முன்னாடியே சொல்றாரு. அவர் தான் அதை வந்து வேறு மாதிரி சொல்றாரு. திருமூலர் வந்து புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயும்பாரு. திரிகின்ற வாயும் இங்க திருவள்ளுவர் சொல்லக்கூடிய வழி முதல என்கின்ற சொல்லும் இரண்டும் ஒன்றுதான். வழி என்றாலும் வாயு என்றாலும் ஒன்றுதான். வாய் என்றாலும் வந்து கொஞ்சம் அது வந்து சமக்கிற சொல்ல மாதிரி இருக்கும். தமிழ் வாய், ஆனா எல்லாமே தமிழிலிருந்து போனதுதான். எல்லாமே தமிழிலிருந்து போனதான்னு தேவநேய பாவாணர் சொல்லுவார். தேவநேய மிகப்பெரிய பேரறிவாளர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 40, 30, 40 மொழியை ஆராய்ச்சி பண்ணிட்டு எல்லாத்துக்கும் ஆராய்ச்சி இங்கிருந்து தான் போகுது, தமிழ் மொழி தான் வேர்ச்சொல்லுன்னு சொன்னார். தமிழ் மொழி தான் நமக்கு அப்படி இருக்கட்டும். நம்ம வந்து மனிதனாக மாற வேண்டும். தமிழை படித்து என்னவா மாறணும்?
மனுஷனா மாறணும்.
மனிதன் துன்பப்படும் பொழுது அவனுக்கு வழி சொல்லி கொடுக்கணும். நம்ம வந்து மனிதனா மாறுறதுக்கு இந்த அதான் பேரு மனிதன் நம்ம பேர் வச்சிருக்கோமா இல்லையா?
ம்.
அது என்ன எல்லாரும் மனிதன் பேர் வச்சுட்டீங்க, ஏன் அறிவுன்னு பேர் வைக்க வேண்டியதானே? அதே எல்லாத்தையும் மனிதன்கிறீங்க. மனிதா நீ செய்யறது அறிவா நீ செய்யறது தவறான்னு கேட்கறதா, மனிதா நீ செய்யறது சரியான்னு கேட்கறானே. அப்ப மனிதன்னு பேர் வந்துட்டவ மனதை அடிப்படை கொண்டவன் தானே. அப்ப மனதால் ஒன்றுபடுவோம், அதான் விஷயமே. என்னது?
மனசு.
நல்ல மனதால் ஒன்றுபட்டாதான் நமக்கு இந்த ஒன்றுபடுதலுக்கு மனம் வேணுங்க ஐயா. ஒன்றுபடுதலுக்கும்
மனசு வேணும்.
ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒற்றுமை நீங்கி நீங்க அனைவருக்கும் தாழ்வுன்னு சொல்றாருன்னா அதுக்கு மனம் வேணுமே.
மனம் வேணும்.
அப்ப நாம் இங்கதான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இந்த மனம் வந்து அந்த இங்க அந்த மனம்ங்கிற கம்ப்யூட்டர் விண்வெளிங்கிற கம்ப்யூட்டரோட தொடர்பு கொள்கிறது. அது மூணாவது கம்ப்யூட்டர், மூணாவது சக்தியாக மனம் இருக்கிறது. இது பரிணாம வளர்ச்சியின் காரணமாக மனம் ஆட்சி செய்கிறது. அப்ப மனம்தான் எல்லாமே, மனம்தான் உயிர், மனம்தான் எல்லாமே. அப்ப அந்த அந்த உயிர், அது கொஞ்ச நாள் அது புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டுதான் நீங்க நமக்கு மட்டும்தான் இந்த முத்தி நிலை இருக்குது, மற்றதுக்கு முத்தி நிலை கிடையாது. உலகத்துல எந்த உயிர்களுக்கும் முத்தி நிலை கிடையாது. எந்த உயிரினுக்கும்
முத்திலாம் கிடையாது.
நமக்கு மட்டும்தான் முத்தி நிலை. அதை எச்சரிப்பது இந்த தாவரம். தாவரம் தான் முதல்ல முத்தி நிலை காட்டுது. முத்திச்சுன்னா கழண்டு கீழே விழுந்துருது. அது இனப்பெருக்க தகுதியோடு போயிடுது. அப்ப நமக்கு மறைமுகமாக தாவரம் எச்சரிக்கிற, பாரு நான் முத்திட்டேன் பாரு, கீழே கழண்டு போயாச்சு, அது மாதிரி நீயும் முத்த வேண்டும், கழண்டு கீழே விழுந்துடணும் அப்படின்னு சொல்லுது. இது எச்சரிக்கை நம்ம சொல்லுது. ஆனால் நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. அது பாட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு நினைச்சிட்டு இருக்கிறோம். அது நம்ம கீழே விழுந்துட்டு சாப்பிடலாம், கீழே விழுந்ததுன்னா சாப்பிடலாம். அது ஒரு மாதிரி. இப்ப நான் விஷயத்துக்கு வர்றேன். அப்ப நோய் குணமாக்குவது ரொம்ப எளிமை. அப்ப இந்த மனப்பழக்க திருப்பி திருப்பி அங்கதான் வர்றேன். மனப்பழக்க வழக்கத்தில் ஏற்பட்டதை நாம் மனதை சரி செய்வதன் மூலமாகவே நாம் உடம்பை நாம் என்ன பண்ணலாம், சரி செய்து கொள்ளலாம். ஆக நம்ம ரெண்டு வகையான பழக்கத்தை நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று பழக்க வழக்கத்தினால் ஏற்படுகின்ற பழக்கம், ஒன்று வந்து அதை உணர்ந்து சரி செய்கின்ற பழக்கம். அதாவது உணர்ந்து சரி செய்கின்ற பழக்கம் இருக்குது. மனப்பழக்க வழக்கத்தில் ஏற்பட்டதை வந்து உணர்ந்து சரி செய்ய வேண்டும். ரெண்டுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டுமே. ஒரு நோயாளிகிட்ட பேசுகின்ற பொழுது, அப்பா இது பழக்க வழக்கத்தில் வந்தது, நீ உங்க பெற்றோர்களுடைய பழக்க வழக்கம் வேறு, அதே பழக்க வழக்கத்தை நீ பின்பற்றி இருக்கிற, நீ நான் சொல்வதை புரிந்து கொண்டு நீ கொஞ்சம் தற்காலிகமாக உன் பழக்க வழக்கத்தை மாற்றி அமைத்துக் கொண்டால் உடல் விரைந்து முன்னேறி விடுகிறது. விரைந்து. இன்று உலக ஜனத்தொகை, அதாவது ஜனத்தொகைன்னு சொல்றோம் இல்லையா, உலக ஜனத்தொகை 600 கோடி மக்களுங்கிறாங்க. இன்னைக்கு என்ன தெரியுங்களா நிலைமை? இன்னைக்கு 800 மக்கள், 800 கோடி மக்கள் ஆயிருக்காங்க. இன்னைக்கு காலையில் நான் பார்த்தேன். இன்னைக்கு இப்பதான் நான் பார்த்துட்டு இருக்கேன், வேணா உங்களை அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க. இந்தியாவில் மட்டும் 147 கோடி மக்களை மாறி இருக்காங்க இன்னைக்கு தேதிக்கு. அறிவிப்பு வந்தாச்சு, 147 கோடி மக்கள். அதாவது உலகத்திலேயே அதிக இந்தியா தான் முதல் நாடு. முந்தி சைனா தான் இருந்துட்டு இருந்தது, இப்போ இந்தியா முந்திருச்சு. ஒரு நாளைக்கு முந்தியாச்சு.
முந்திடுச்சு.
இப்பதான் பார்த்துட்டு இருக்கேன் நான். அதை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் மட்டும் 63,000 குழந்தை பிறக்குதுங்கிறான். ஒரு நாளைக்கு இந்தியாவில் மட்டும் 63,000 குழந்தைகள். ஆமா, இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா 24,000 தான். இறக்குறவங்க வந்து 24,000 பேர் தான். இறந்து போறவங்க 24,000 பேரு, பிறக்கிறவங்க வந்து 64,000 பேர்.
ம்.
அப்ப 3 24 எங்க, 64 எங்க? 64 பிறக்குது, 24 சாகுது. இப்ப பிறப்பு விகிதம் அதிகம்.
40 இருக்குது.
மிச்சம் 40 வந்து போயிட்டே இருக்குது.
40 அது அப்படியே இருக்குது.
அதான் பார்த்தேன் நான். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 40,000 பேர் மிச்சமாகறன்னு வச்சா கூட, 40,000 பேர் மிச்சா கூட 10 நாளைக்கு என்னங்க 4 லட்சம்.
ம்.
10 நாளைக்கு 30 நாளைக்கு 12 லட்சம்.
4,00,000. 4,00,000.
30 நாளைக்கு 12 லட்சம்.
ம்.
வருஷத்துக்கு 1.25 கோடி.
மாசம் 12,00,000
வருஷத்துக்கு 1.25 கோடி. ஒரே வருஷத்துல,
கூடிக்கிட்டே இருக்கு.
ஒரே வருஷத்துல 1.25 கோடி.
அதான் பிரச்சனை.
இன்னும் இன்னும் 2 2.5 வருஷத்துல மிச்சம் இருக்கிற 146 கோடி சொல்லியாச்சு. இன்னும் 2 2.5 வருஷத்துல அது 150 கோடிங்கிறான்.
ம்.
இங்கதான் டார்வின் வர்றாரு.
ஆமா.
ஆக இந்த ஜனத்தொகை பெருப்பது, இந்த ஜனத்தொகை பெருக்குவதற்கு, அதாவது உலக ஜனத்தொகை, இந்த மக்கள் தொகை பெருப்ப எட்டி இருப்பது பெரிய சாதனை. இது மிகப்பெரிய சாதனை, இயற்கையினுடைய சாதனையா தான் இருக்கு. இது யாருடைய சாதனை? இயற்கையினுடைய சாதனையா தான் இருக்கு. அந்த தொகையை அதை எப்படி நிலைக்க வைக்கிறது?
ம்.
அந்த மனிதன் கொல்ல முடியுமா? ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நிலைக்க வைத்து மேலும் அதிகரிக்க செய்வது அதை விட பெரிய சாதனை. இதுதான் எனக்கும் என் குடும்பத்திற்கும் நல்லது. உலகத்திற்கு என்ன நடக்கிறதோ அது எப்படி இருந்தாலும் என் குடும்பத்திலும் எதிரொலிக்கும். அந்த அளவிற்கு இன்று நாம் தகவல் தொடர்பு அறிவு வளர்ந்திருக்கிறது. குஜராத்தில் பூகம்பம் ஏற்பட்டால் அமெரிக்காவில் கண்ணீர் வடிக்கிறார்கள். மனித சமுதாயத்திடம் தற்சமயம் வளர்ந்துள்ள விஞ்ஞானம் மற்றும் பொறியியல் அறிவை வைத்துக் கொண்டு வருடந்தோறும் ஒரு மனித கூட்டத்தை நாடுகள் விண்வெளியில் குடியேற்ற வேண்டும். திருவள்ளுவர் சொல்ற, இந்த வெங்கடேசன் சொல்றாரு, எல்லாரும் ஒத்துக்கொண்டு மக்களே விண்வெளியில் குடியேற்றுங்கடா அப்படிங்கிறாரு. ஆறாவது பாடத்தில் இது இறுதி பக்கம், ஆறாவது பாடத்தில் இறுதி பக்கத்தில் எழுதுறாரு. இந்த இப்பதான் படிச்சு பார்த்தேன், பார்த்து நானும் மிரண்டு போயிட்டேன். என்னடா கணக்கு போட்டு அவன் சொல்றான், ஒரு நாளைக்கு 40,000 பேர் மிச்சமானா ஒரே வருஷத்துல 1.25 கோடினா என்ன கணக்காகிறது?
ம்.
யார் இதுக்கு யார் சாப்பாடு போடுறது? என்ன சமாச்சாரம்? எங்க போய் நிக்கிறது? அதான் 1.25 கோடிங்கிறது மிதமிஞ்சிய வேகங்க ஐயா,
ஆமாமா.
ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் வடநாட்டுல இருந்து என்ன பண்றாங்கன்னா பிரச்சனைக்காக தென்னாடு நோக்கி படபடையே வந்துட்டே இருக்கிறாங்க. அங்க மக்கள் தொகை பெருக பெருக
ஆமா. அவன் தான் அங்க அங்க ஒண்ணும் வழி இல்ல. இங்க வந்துடுறான்.
இங்க வந்தா நேர கேரளா கேரளா போயிடுறோம், ஆந்திரா எல்லாம் தென்னாடு, கேரளா ஆந்திரா சென்னை வந்துகிட்டே இருக்கிற குபு குபு குபு. இது ஒண்ணுமே பண்ண முடியாது. மனிதன்குன்னு பாக்குறப்ப என்ன பண்ணுவீங்க?
நாம இங்கிருந்து அமெரிக்கா போற மாதிரி, ஆமா வசதி இருக்கிற அமெரிக்கா போறேன், இங்கிலாந்து போறேன், எல்லாம் மேலை நாடுகள் போறேன், எங்கேயோ போறேன்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அதே மாதிரி தான் இவனும் வருவான்.
ரயில் ஏறி வந்து இறங்கிக்கிறான்.
ஆமா, நம்ம விமானம் ஏறி போறோம், ரயில் ஆமா.
டிக்கெட் டிக்கெட் இல்லாத வந்து இறங்கிக்கிறான்.
அது எப்படியோ இருக்கட்டுங்க. அது அது நம்ம அது நம்ம அது அரசாங்கத்தின் வேலை. அவன் அந்த பிரச்சனைக்காக வர்றானே இல்லையா, அது அரசாங்கம் பாத்துக்கிறோட நாம ஏன் அதை சொல்லணும்?
<laughs>
ம். நம்ம நமக்கு நமக்கு மான ரோஷம் இருக்கிறனாலதான் நமக்கு மான ரோஷம் இருக்கிறனாலதான் நாம பயணிச்சுட்டு வாங்குறான்.
அரசாங்க வேல.
அவனுக்கு மான ரோஷமான கிடையாது அவனுக்கெல்லாம்.
ம். இல்ல.
ம். அவங்களாம் இந்த இதுல கிடையாதுங்க. ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ஒழுக்கம்ங்கிறது.
ரொம்ப கம்மி தான்.
ம். அது வந்து அறியாமை, அது வந்து அடிப்படை ஒழுக்கத்திலே அவங்களுக்கு கிடையாது. அடிப்படை ஒழுக்கத்திலே வர்றதில்லை.
இல்ல.
இங்கேயும் திருடர்கள் இருக்கிறாங்க இல்லையா? இங்கேயும் திருடர்கள் ஒழுக்கமற்றவர்கள் இருக்கிறாங்க. எல்லா சமூகத்திலும் அப்படி இருக்கதான் செய்வாங்க. எல்லா சமுதாயத்திலும் எல்லா கூட்டத்திலையும் அந்த
இருக்கிறாங்க. ம்.
ஒழுக்கமற்றது இருக்கதான் செய்யும். இந்த குடியை கெடுக்கிறது, கேவலம் உண்டாக்குறது இந்தியாவில மட்டும் இல்லையா, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லையா? ம்.
எல்லா இடத்துலயும் இருக்கு. மனுஷன்னு இருந்தா எல்லா இடத்துலயும் இருக்குது.
ஆ, மனுஷன் இருந்தா எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆக அதனாலதான் திருவள்ளுவர் வந்து ஒழுக்கம்னு எழுதுறாரு.
ம்.
ஒழுக்கம்னா அது பரிணாம ஒழுக்கம். எல்லா பிரச்சனையும் இந்த வயிற்றுப்பாடு தான். சரி, நான் திரும்ப முடிச்சுக்கலாம், நேரமாகுது. ம்.
ம்.
சரி, மனித சமுதாயத்திடம் தற்சமயம் வளர்ந்துள்ள விஞ்ஞான அறிவு. இப்ப மிகப்பெரிய விஞ்ஞான அறிவு வந்தாச்சுங்க. இப்ப பாருங்க, கண் முன்னாடியே விண்வெளிக்கு போறான் வர்றான். இதெல்லாம் வந்து நினைச்சு பார்த்திருப்பீங்களா நீங்க? நாம கூட நிலா நிலா ஓடிவான்னு பார்த்திருக்கோம்.
ம்.
இன்னைக்கு நிலாவை போய் உட்கார்ந்து வேலையை பார்த்துட்டு வந்துடுறான்னு, இது நாளைக்கு பற்ற ஆரம்பிச்சிருவான். நாளைக்கு
அ.
பற்ற ஆரம்பிச்சு அங்கிருந்து என்ன எடுக்க போறது தெரியுமா? அங்க இருக்கிற உலோகத்தை எடுத்துட்டு வந்து மக்களுக்கு கொடுப்பான். அப்ப வந்து இனிக்கும். அப்ப நிச்சயமா இனிக்கும்.
ஆ.
மக்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது எங்க வேணாலும் போய் எடுத்துட்டு தான் வந்தா கூட வழி இல்லை. இப்ப அதுக்கு தான் என்ன பண்றாங்கன்னா, பல கோள்களில் இருக்கிற அந்த உலோகத்தை எடுத்து மக்கள் தொகை பெருக்கத்துல கொடுத்தாக வேணும்.
ம்.
மக்கள் தொகை பெருக்க பெருக்க கட்ட இப்ப பாருங்க, இப்ப என்ன சொல்றாங்கன்னா, வீடுகளை பூரா இடிக்கிறான். எதுக்குடா இடிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, வாக்கியா வரப்ப ஆக்கிரமிச்சுக்கிறீங்க, நீர்வழித்தடத்தை ஆக்கிரமிக்கிறீங்க.
ம்.
சென்னையில பாத்தீங்கன்னா பல நீர்வழி தடங்கள் பூரா பூரா அடைச்சிட்டாங்க.
ஆக்கிரமிப்பு.
ஆமா, ஆக்கிரமிப்பு. என்ன பண்ணுவீங்க நீங்க? அவன் எங்கதான் போவான்?
ம்.
அவனை கொண்டு எங்க தள்ளி விடணும்னு கேட்டு 50 கிலோமீட்டர் கப்பால விடணும். முதல்ல அதை செய். இப்பதான் விழிப்புணர்வு வருது. நீர் தடத்தை ஆக்கிரமிக்க கூடாது விழிப்புணர்வு இப்பதான் வருது.
ஆ.
இனிமேலாவது தொடர்ந்து வரணும்னா மக்களை வந்து எல்லாரும் ஒத்துக்கொள்ள வேற வழியே இல்லை. இருக்கிற விஞ்ஞான அறிவை வைத்துக்கொண்டு மனிதனை விண்வெளியில் குடியேற தவிர ஒரு வழி இல்லை.
அது எப்படி குடியேற்ற வேணும்? அப்ப பணக்காரர்களா இறங்கி வரணும். இப்ப எலான் மாஸ்கெல்லாம் இறங்கி வரணும். எலான் மாஸ்க்கு தெரியுது, அமெரிக்காவில் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒரு 3-4 பேர் இருக்காங்க. அவங்களாம் விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கிற பணக்காரர் பூரா விண்வெளிக்கு எப்படி போறது, மலிவா எப்படி போறதெல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க. அதெல்லாம் வந்துடும். அதான் மின்சாரத்தை நம்ம மலிவா கண்டுபிடிச்சிருக்கோம், இதெல்லாம் வரப்போகுது. இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறேன். தண்ணீரவே வந்து அந்த தகடு வச்சிட்டோம்னா தண்ணீரை வந்து அப்படியே எரிஞ்சு தண்ணீர் வந்து எந்த வகையான மின்சாதனம் இல்லாமல் அந்த அந்த நானோ பார்ட்டிகள் பாருங்க, அந்த நானோ பார்ட்டிகள் காத்துல இருக்கிற ஈரப்பதத்தை தண்ணியை உறிஞ்சி அப்படியே வெளியே தள்ளிட்டே இருக்குது. தண்ணீர் ஆச்சு, அதே தான் மின்சாரம் ஆச்சு, ரெண்டும் ஆச்சு.
ஆ.
இப்போ ரெண்டையும் கண்டுபிடிச்சாச்சு. அது வளர்ச்சி இப்போ ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிட்டானுங்க, இது உறுதியாகி போச்சு. அபுதாபிலையும் பண்ணியிருக்கானுங்க இதை பத்தி. அபுதாபியில வந்து, அபுதாபி பாலைவன நாடு, அங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை செய்ய முடியும்னு கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ எல்லா நாடுகளுக்கும் தகவல் போயாச்சு, இது எப்படா கொண்டு வரலாம் அப்படின்னு. இதை தாவரங்கள் எப்படி செய்யுது, தாவரங்கள் எப்படி பாலைவனத்துல, கடுமையான பாலைவனத்தை அப்பெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கின்ற பொழுது கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
ஓ, செயற்கை எப்படி செய்யலாம், செயற்கையா செய்யறப்போ அந்த அந்த அதே துகளை போடணும், அதெல்லாம் வந்துடும். அதான் மனிதன் வந்து தேட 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 தான் பிரச்சனைக்கு தீர்வு கண்டரலாம். இப்ப மரணத்தையும் தேட தேட பிரச்சனைக்கு தீர்வு கண்டரலாம்.
ம்.
இப்ப மரணத்தை கூட நீட்டிக்க முடியும் தானே சொல்றான். வழி தெரியல, நீட்டிக்க முடியும்.
ஆமா. ம்.
திருவிழா அதனால இதுக்கு நேரடியாக எங்க போறோம் கேட்டு ஜீர நீருக்கு நம்ம கை வச்சோம். நாம தான் அட்வான்ஸ்டு. அதாவது தமிழர் நாகரிகம் வந்து உலகத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்ய போகுது இந்த விஷயத்துல. நம்ம கண்டுபிடிக்கணும், நாம கண்டுபிடிச்சு கொடுத்தாச்சு. அவன் கண்டுபிடிச்சு வர்றதுக்கு முன்னாடியே இங்க இந்த நீர் உணவு முறையை நம்ம அறிமுகப்படுத்தியாச்சு. இந்த நீர் அப்ப முடிச்சுக்கிறேன் நான், நேரம் ஆகுது. சரி.
ம்.
விண்வெளியில் வருடந்தோறும் ஒரு மனித கூட்டத்தை, இது என்னன்னு கேட்டீங்கன்னா 95 பேர் விரும்ப மாட்டான், 5 பேர் விரும்புற மாதிரி அவனத்தையும் ஏத்திட்டு போகணும், வேற வழியே இல்லை.
ம். ஆமா.
95 பேர் வரமாட்டேன்பா, நான் சாராயத்தை விட்டு வரமாட்டேன்றோம், நான் சாராயத்தை விட்டு வர முடியாது.
வரமாட்டேன்டுவான்.
அதே மாதிரி நீ உணவு பழக்கத்தை விடலன்னு விட்டுட்டு போக வேண்டியதான், வந்தாவா வரட்டு போ அப்படின்னு. யார் வேணாலும் ஏறிக்கிங்க, விருப்பப்படுறவங்க ஏறிக்கிங்க. இப்ப நீ இந்த உணவு இல்லாமல் வளங்களை நீர் மருத்துவம்னு சொன்னா அது செலவு கம்மியா இருக்குது, கத்துக்கலாங்கிற எண்ணம் யாருக்கு வரலையே.
ம். ஆமா.
செலவும் கம்மியா இருக்குது, பிச்சை எடுக்க தேவையில்லை, குறைந்த அளவுலேயே வாழலாம்னு சொல்லும் பொழுது ஏன் வரமாட்டேங்கிறீங்க எல்லாருமே அப்படிங்கிற சிந்திக்கணும்.
ம். ம்.
அப்ப
எது தெரிஞ்சுக்கலாம். ம். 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 கத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலான்னு ஆர்வம் இல்ல ஜனங்களுக்கு.
சரி, அப்படியே சொந்தமாக முயற்சி பண்ணி உலகத்தை சொல்லணும் இல்லையா? எங்கிட்ட தான் வர்றீங்க. இப்ப இனியே இந்த 25 வருஷம் சொல்லி கொடுக்குறாருன்னா நம்ம வந்து கட்டணம் கேட்பேன், ஃபீஸ் கேட்பேன், அது கேட்பேன், இது கேட்பேன், ஒழுக்கமா இருக்கணும்.
ம். ம்.
ஒரு வருஷம் எனக்கு 12 வருஷம் சொன்னபடி கேட்கணும், ஒரு வருஷம் செய்முறை சார் நான் வந்து விதிகள்லாம் போடுறேன்.
ஆ.
அரைகுறையமா இருக்கணும்னாலும் சொல்லிக் கொடுக்கணும் இல்ல, புத்தகத்தை படிச்சு இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்ல வேணும் இல்ல.
அவ்வளோதான்.
அதெல்லாம் மறுபடியும் சிந்திக்கலாம் ஐயா. சரிங்களா?